நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோல குரு பெயர்ச்சி பலன்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை இந்த வீடியோல நம்ம இப்ப பார்க்கலாம். அது உங்க ராசியான மேச ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சி என்னைக்கு நடக்க இருக்குதுன்னா வர மே மாசம் ஒன்னாம் தேதி நடக்க இருக்குது. இந்த குருவானது உங்க ராசியில இருந்து, அதாவது மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இப்போ பயிற்சி ஆகுது. இந்த பயிற்சிக்கு அப்புறம் உங்க ராசியான மேச ராசிக்கு என்ன மாதிரியான நன்மைகளை செய்யுங்கிறத நாம இப்ப பார்க்கலாம். இவ்வளவு நாளா ராசியில இருந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா பெரிய அளவுல நன்மைகளை கொடுக்கல, நிறைய குழப்பங்களையும் போராட்டங்களையும் தான் கொடுத்தது. காரணம் என்னன்னு பார்த்தோம்னா ராசியில இருந்த குரு சனியோட பார்வையில இருந்தது, அதுக்கு முன்னாடி ராகுவோட சேர்க்கையில இருந்தது. அதனால தனிச்சு குருவால செயல்படவே முடியல. அதனால பெரிய நன்மைகள் மேச ராசிக்கு கடந்த வருடங்கள் இருந்திருக்காது. இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் மேச ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்க போகுது. இதுல உங்களுக்கு சந்தேகமே வேண்டியதில்லை. ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நல்ல பொருளாதாரத்தை கொடுக்கும், குடும்பத்துல சந்தோஷங்களை கொடுக்கும், குடும்பத்தை அமைச்சு கொடுக்கும். அதாவது திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணங்கள் நடக்கிறதுக்கான ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி தரும் மேசராசிக்காரங்களுக்கு. ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் எல்லா விதத்திலையும் நன்மைகளை தான் செய்யும். சொன்ன வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். எந்த இடத்துலையுமே சரியா பேசக்கூடிய ஒரு நிலைமைகளை கொடுக்கும். குடும்பத்துல எப்போதுமே சந்தோஷங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். சுபகாரியங்கள் வீட்டுல நடக்கும். இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் ரெண்டாம் வீட்டுல குரு பகவான் இருக்கிறது. அதாவது தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் வீட்டுல தனக்காரகன் போய் அமரும் போது அந்த ரெண்டாம் வீட்டுக்குரிய அனைத்து நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாம் இடங்கிறது தனம், வாக்கு, குடும்பம். தனத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும், சொன்ன வார்த்தையை காப்பாற்றுறதுக்கான அமைப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி குடும்பத்துல சந்தோஷங்களை கொடுக்கும், குடும்பத்துல நிம்மதிகளை கொடுக்கும். நல்ல படிக்கிற வயசுல இருக்கிறவங்களுக்கு கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாத்தையுமே குரு பகவான் கொடுக்கும். சரி, நின்ன வீட்டுல இவ்வளவு நன்மைகளை செய்யுதே, குரு பார்க்கிற இடங்களை என்ன செய்யும்? பொதுவா வந்து குரு நின்ன இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு பலம் ஜாஸ்தின்னு சொல்லுவோம். அப்போ குரு எந்தெந்த இடங்களை பார்க்குது அப்படின்னு பார்த்தோம்னா உங்க ராசிக்கு ஆறாம் வீடான கன்னி வீட்டை பார்க்குது. ஆறாம் வீட்டை பார்க்கும்போது வேலை இல்லாம சிரமப்பட்டவங்களுக்கு எல்லாமே இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் நல்ல வேலை கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரியான வேலை எதிர்பார்த்த சம்பளத்துல கண்டிப்பாக கிடைக்கும். அதனால வேலையில எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆறாம் வீட்டை குரு பகவான் பார்க்கறது உங்களுக்கு நோய் நொடிகள் இல்லாத ஒரு அமைப்புகளை கொடுக்கும். அதே சமயம் கடனை கொஞ்சம் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரியான கடன்களை அமைச்சு தரும். ஒரு தொழில் பண்ணணும், ரொம்ப நாளா பேங்க்ல லோன் கேட்டு இருந்தீங்கன்னா இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு கண்டிப்பா கடன் கிடைக்கும். கேட்ட இடங்கள்ல எல்லாம் கடன் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் ஆறாம் வீட்டை குரு பகவான் பார்க்கறது. நோய் நொடிகள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாமே சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு தான்.
சரி, எட்டாம் வீட்டை விருச்சக வீட்டை குரு பார்க்குது. உங்க ராசிக்கு அது எட்டாம் வீடு. எட்டாம் வீடுங்கிறது வந்து எதிர்பாராத தனவரவு, வெளியூர் பிரயாணங்கள், இதெல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை தரும். ஏதாவது வெளியூர் போயிட்டு வர்றதுனால லாபங்கள் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. வெளிநாடு போகணும்னு ரொம்ப நாளா ஆசைப்பட்டவங்க எல்லாமே இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக போக முடியும். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதாரத்தையும் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எதிர்பாராத விதத்துல தனவரவுகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு. நல்ல கோடிக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகத்தை இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் மேச ராசிக்கு இருக்க போகுது. அதே மாதிரி குரு மகர வீட்டையும் பார்க்குது. மகர வீடு உங்க ராசிக்கு அது பத்தாம் வீடு. பத்தாம் இடங்கிறது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தை குரு இருந்தாலும் கூட கொஞ்சம் சிரமங்களை கொடுக்கும். ஆனா பார்த்தது அப்படின்னா தொழிலை ரொம்ப விதமா விருத்தி பண்ணி கொடுக்கும். ஒரு தொழிலை ரெண்டு தொழிலா பண்ணி கொடுக்கும். தொழிலை நீங்க டெவலப் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு. தொழிலுக்காக நீங்க எவ்வளவு வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணி புதுசாக கூட நீங்க தொழில்கள் தொடங்கலாம். அதனால வந்து உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஆக வந்து வேலையாகட்டும், தொழிலாகட்டும், வெளியூர் பிரயாணங்களாகட்டும், இது எல்லாமே ரொம்ப நல்ல விதமாக இருக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடும். குடும்பத்துல சந்தோஷங்கள் நிகழும். ஆக இந்த குரு பயிற்சி மேச ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரப்போகுதுங்கிறதுல சந்தேகமே வேண்டியதில்லை. இதெல்லாமே ஒரு கோச்சார பலன்கள் தான். நீங்க உங்க ஜாதக ரீதியான பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே உங்க ஜாதக பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.